100 நாள் வேலை திட்டத்துக்கு எதிரானவர் சீமான் அப்படின்னு ஒரு கருத்தியல் மக்கள் மத்தியிலே பரப்பப்படுது. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
காரணம் என்ன அப்படின்னா, இப்ப தமிழ்நாடு வந்து ஒரு விவசாய பூமி, வேளாண்மை அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு நிலம். இந்த நிலத்துல தற்போதைய காலகட்டத்துல விவசாயம் செய்யறதுக்கான மக்கள் பெரும்பாலும் இல்லாம எல்லாம் வந்து வெளியேறிட்டு இருக்காங்க. மீதி உள்ள மக்களை பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து 100 நாள் வேலை திட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தா ஒரு 300 ரூபா சம்பளத்துக்காக காலையில வந்துட்டு இங்க சாலை ஓரத்துல ஏதாவது சின்ன சின்ன பணிகளை செய்துட்டு ஓய்வு எடுக்கக்கூடிய செயல் தான் செய்துட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல விளைநிலங்கள்ல பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ணக்கூடிய நிலத்துல வந்து ஆட்கள் பற்றாக்குறை இருந்துட்டு இருக்கு. அதற்கு தான் அண்ணன் சீமான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 100 நாள் வேலை திட்டத்துல இருக்கக்கூடிய அந்த மக்களை அப்படியே கொண்டு வந்து நீங்க வந்து விவசாயம் பண்றதுக்கான அந்த விவசாய வேலைகள்ல பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒருவர் அவங்களுடைய தங்களுடைய பெயரை வந்து பஞ்சாயத்துல பதிவு பண்ணணும். பஞ்சாயத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? இங்க தோட்டங்கள் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் அங்க போய் எங்களுக்கு வந்து 5 பேர் வேணும், எங்களுக்கு 10 பேர் வேணும், இந்த தோட்ட வேலைகளுக்கு 15 பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கேட்பாங்க. கேட்கும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்ல இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு அந்த பகுதியை அனுப்பிடுவாங்க எங்க தோட்ட வேலைகள் செய்வதற்காக. அப்ப அரசாங்கம் என்ன செய்யணும்னா, அரசாங்கம் ஒரு 300 ரூபாய் ஏற்கனவே கொடுக்கலாம் 300 ரூபாய், அந்த 300 ரூபாயும் இதுக்கு இவங்களுக்கு ஊதியமா கொடுக்கும். இவர்கள் அந்த தோட்ட வேலை செய்துவிட்டு அந்த தோட்டத்தை நடத்தக்கூடிய அந்த உரிமையாளர் அவங்க ஒரு 400 ரூபா கொடுப்பாங்க. இந்த 400 இந்த 300 சேர்த்து ஒரு 700 ரூபாயிட்டு இவர்களுக்கு ஊதியம் வரும். அந்த நேரத்துல இவர்கள் வீணடிக்கப்பட்ட அந்த நேரம் வந்து ஆக்கப்பூர்வமா செலவிடப்படும் தோட்டங்கள்ல. அப்போ விளைநிலங்கள் வந்து மேம்படும், தோட்ட தொழிலாளர்கள் வந்து பற்றாக்குறை நீங்கும், நமக்கு வந்து விளைச்சல் வந்து பெருகும், நம்ம நிலம் மீண்டும் வந்து விளைச்சல் பெருக்கப்பட்ட பஞ்சமில்லாத ஒரு நிலமாக மாறும். இதுதான் அண்ணன் வந்து சொல்றாங்க. இப்போ ஏற்கனவே அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் மூலமாக 300 ரூபா தான் கிடைக்கும். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த திட்டத்தின் மூலமாக 300 கூட்டல் ஒரு 400, ஒரு 700 ரூபா வரைக்கும் இவர்களுக்கு ஒரு நாள்ல ஊதியம் பெறறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவர்களும் வேலை செய்த மன திருப்தியோடு மன நிறைவோடு வீட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தான் அண்ணன் சொல்றாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டத்தை தான் அண்ணன் முன்னெடுத்து வைக்கிறாங்க. இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய வருத்தம்.